அப்பா, இந்த காக்கா கத்துனா விருந்தாடி எல்லாம் வீட்டுக்கு வருவாங்களாமே, அப்புறம் எது கத்துனா அந்த விருந்தாடி எல்லாம் போவாங்க? உங்க அம்மா 10 நிமிஷம் கத்துனா போதும், வந்து வீடை விட்டு மட்டும் போக மாட்டேன், ஊரை விட்டே போயிடுவாங்கடா, அப்படி கத்துவா.
ஜெய், உன்னை எப்படி எல்லாம் வளர்த்தண்டி நானு, எப்படி எல்லாம் வளர்த்தண்டி நானு. அவன் பிச்சைக்காரன்டி, வீடு இல்ல வாசல் இல்ல போட்டுக்க துணி இல்ல, பிச்சைக்காரன் ஊரா மட்டும் துணியை போட்டுக்கிறான்டி. ஜெய், நீ அவன் கூட போய்க்கிறியாடி? ஜெய்,
அந்த பரதேசி கூட போய்க்கிறிய, அந்த பரதேசி உன்னை நல்லா வச்சுன்னு இருப்பானா? அவனுக்கு வீடுக்குதா, அவனுக்கு வாசலுக்குதா?
நிறைய பேர் எங்க கிட்ட கேக்குறது உங்க மேரேஜ் லைஃப் எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு தான். சோ அதுக்கு மூணே மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணா போதும். ஒண்ணு, புருஷன் சொல்றதை கேட்கணும். இன்னொன்னு, புருஷனுக்கு மரியாதை கொடுக்கணும். மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், புருஷன் என்ன சொல்றாருங்கிறத காது லூசு லூசு பேசிட்டு இருக்கேன்ல. அண்ட் மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், புருஷன் என்ன சொல்றாருங்கிறத காது கொடுத்து கேட்கணும். அவ்வளவுதாங்க, வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். பேசிட்டு இருக்கேன்ல.
சரி, நான் கிளம்புறேன்.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தாதா என்ன?
முழுகாம ஆக்கிருக்க, அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
அம்மா, அம்மா, தாயே, அம்மா,
வந்துட்டேன். அச்சோ, செல்லப்பாவா? குரலை கேட்டுட்டு ஏதோ பிச்சைக்காரன் வந்துருக்கான்.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் தேவா. என் தம்பி ஜெயலபுரத்துலேருந்து ஒரு பாட்டு பாட போகிறான். பாடுறான். தலைப்புறம் அலப்புறம் பாடுட்டா, தலைப்புறம் அலப்புறம் கேளுடா. Thank you.